Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Updates channel exclusive legal education, very informative education கொடுத்துட்ருக்கோம். Information in regarding to pertaining to the legal மேட்டர்ஸாக இருக்கும். கேஸ் லாஸ் மற்றும் மற்ற எல்லா சம்மந்தமான விஷயங்கள் லீகல் எஜு லீகல் பற்றி நம்ம அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நம்ம போடுற கண்டென்ட் வந்து உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும், நீங்கள் உடனே தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு அறியப்பட வந்து வாய்ப்பு இருக்குது. பெல் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுவது முக்கியமானது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் அந்த குரூப்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக சட்டம் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மேட்டர் என்ன பார்த்தீங்கன்னா, சிபிஐயுடைய duties and powers of the C B I அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத நிறுவப்பட்டது அப்படிங்கிறத சுருக்கமாக வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கண்டென்ட் போடுறோம் அப்படின்னா அதை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அதோடைய அப்சர்வேஷன், அதோட அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு சொல்லிக்கிறோம். சிபிஐயுடைய கடமை மற்றும் அதனுடைய சக்தி, அதனுடைய power, duty and powers of the C B I. C B I என்றால் என்ன, இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். அதாவது சிபிஐ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஊழல் மற்றும் வந்து பொருளாதார குற்றங்கள் போன்ற கடுமையான குற்றங்களை வந்து விசாரிக்கிறதுக்கு வந்து அமைக்கப்பட்டது. இது வந்து சென்ட்ரல் பியூரியோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன். இது உச்சபட்ச ஒரு இன்வெஸ்டிகேஷன் வந்து இந்தியாவில் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஒரு சுதந்திரமான ஒரு இன்வெஸ்டிகேஷனாக இருக்கும். மாநிலங்களுக்கும் சர்வதேச வந்து நிறுவனங்களுக்கும் இடையே சட்ட அமலாக்க நடவடிக்கைகளை ஒழுங்குபடுத்த ஒருங்கிணைப்பது மற்றும் காவல் படைகளுக்கு தலைமை தாங்குவது ஆகியவை சிபிஐயின் முதன்மை கடமையாக வந்து இருக்கிறது. என்ன அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தேசிய மற்றும் சர்வதேச தாக்கங்களை கொண்ட வழக்குகளை வந்து கையாளுகிறார்கள். அதாவது சர்வதேச வழக்கு ஒரு சிக்கலான வழக்காக இருக்கும். அது மாதிரியான வழக்குகளை வந்து கையாளுவதற்கு மிகவும் இன்டெலிஜென்ஸாக வந்து தயார் பண்ணியிருக்கிறது தான் வந்து C B I, Central Bureau of Investigation. அவர்கள் வந்து தேசிய மற்றும் சர்வதேச தேசியத்திலும் மற்றும் சர்வதேசத்திலையும் தாக தாக்கத்தை கொண்ட வழக்குகளை வந்து கையாளுவதற்கு வந்து இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம், மனித கடத்தல் மற்றும் வந்து சைபர் குற்றம் போன்றவை இது மிகவும் கடுமையாக இருக்கும் பட்சத்தில் இது வந்து சிபிஐயால் தான் வந்து முடியும், சார்ட் அவுட் பண்ண முடியும். மிகவும் வந்து சிக்கலான ஒரு விஷயம் அப்படிங்கும்போது இதை வந்து சிபிஐ உத்தரவிடுவார்கள்.
பொதுவாக வந்து நீதித்துறை மூலமாகவே சிபிஐ உத்தரவு பெற்று சிபிஐ வந்து விசாரணை வந்து நடத்தும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறோம். மேலும் பார்த்தீங்கன்னா மாநில அரசுகளின் வேண்டுகோளின் பேரில் பொது முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளையும் வந்து விசாரிக்க வந்து சிபிஐயால் முடியும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். சிபிஐயின் முக்கிய பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா கடுமையான குற்றங்களை விசாரித்தல், அதாவது ஊழல், பொருளாதார குற்றம், தேசிய மற்றும் சர்வதேச குற்றங்கள், இது போன்ற குற்றங்களை விசாரித்தல். ஊழல் அப்படிங்கிறது வந்து மத்திய அரசு ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட ஊழல் மற்றும் தவறான நடத்தைகளை விசாரிக்கிறது. மற்றும் பார்த்தீங்கன்னா ஊழல் என்னென்ன ச மத்திய அரசு சம்பந்தமான ஊழல், மாநிலங்கள் அரசு சம்பந்தமான ஊழல்கள், அமைச்சர்கள், இதை போன்ற அரசு அதிகாரிகள் மீது சுமத்தப்பட்ட ஊழல்கள், இது மிகவும் பெரும் பெரும் ஊழலாக இருக்கும் பட்சத்தில் நீதிமன்றம் மூலமாக நீதிமன்ற ஆணையை பெற்று நீதிமன்ற உத்தரவின் கீழ் வந்து விசாரணை நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். பொருளாதார குற்றங்கள், இது வந்து பொருளாதார குற்றங்கள் அப்படிங்கிறது நேரடியாக வந்து மக்களை வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும், பொருளாதார தாக்கத்தை மக்களுக்கு வந்து அதிக அளவில் வந்து பொருளாதார சேதங்களை ஏற்படுத்தும் குற்றங்களாக வந்து இருக்கும். அதாவது நிதி நிறுவன மோசடி, இதை போன்ற விஷயங்கள். அப்புறம் வந்து அரசுக்காக வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டில் வந்து பெரிய அளவில் வந்து முறைகேடு நடந்திருக்கிறது, பொருளாதாரத்தில் வந்து அரசுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது, இதை போன்ற விஷயங்களை எல்லாம் சிபிஐ விசாரிக்கும். பொருளாதார குற்றங்கள் வந்து மோசடி, வரி ஏய்ப்பு மற்றும் பார்த்திங்கன்னா நிதி மற்றும் பொருளாதார சட்டங்களை மீறுதல் உள்ளிட்ட கடுமையான பொருளாதார குற்றங்களை வந்து கையாளும் இந்த சிபிஐ வந்து. தேசிய மற்றும் சர்வதேச குற்றங்கள், தேசியத்தில் நடக்கும் அதாவது சார்ட் அவுட் பண்ண முடியாத ஒரு வழக்காக இருக்கலாம். சர்வதேசத்தில் நடந்தால் கண்டிப்பாக வந்து சிபிஐ தான் இன்வால்வ் ஆகும். சிபிஐ வந்து பல நாடுகளுக்கு சென்று அதன் உடைய தரவுகளை திரட்டி அதை வந்து எப்படி வந்து சரி செய்வது, அதை எப்படி நீ நீதியின் முன்பு நீதியை நிலைநாட்டுவது என்று அது வந்து செயல்படுகிறது. இது வந்து இந்த தேசிய மற்றும் சர்வதேச குற்றங்களை பார்த்தீங்கன்னா ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம், சைபர் குற்றம், போதைப் பொருள் மற்றும் மனித கடத்தல், மனித கடத்தல், மனித உறுப்புகளை கடத்துதல் மற்றும் கள்ள நோட்டு போன்ற தேசிய அல்லது சர்வதேச தாக்கத்தை ஏற்படுத்தும் கடுமையான குற்றங்களையும் வந்து இது வந்து விசாரிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒருங்கிணைப்பு மற்றும் தலைமை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த சிபிஐயில் ஒருங்கிணைப்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது மாநில மற்றும் மத்திய ஊழல் எதிர்ப்பு அமைப்புகள் மற்றும் காவல் படைகளுடன் இணைந்து பணியாற்றி அவற்றுக்கு தலைமைத்துவமாக வந்து வழிகாட்டுதலை வந்து வழங்குகிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். சர்வதேச ஒத்துழைப்பு வந்து சிபிஐ வந்து கொடுக்கும். சர்வதேச ஒத்துழைப்பு அப்படிங்கிறது வந்து இன்டர்போலுடனான கடித போக்குவரத்து, நேரடியாக சென்று விசாரணை நடத்துதல் போன்றவை, இந்தியாவின் பிரதிநிதித்துவமாக செயல்படும் வழக்குகளில் மற்றும் வந்து சர்வதேச குற்ற வழக்குகளை கையாளும் முறைகளை வந்து சிறப்பாக வந்து கைதேர்ந்ததாக வந்து சிபிஐ வந்து இருக்கும். மற்ற செயல்பாடுகள் என்ன இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பொது முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள், அதாவது மாநில அரசாங்கத்தால் வந்து கோரப்படும் போது குறிப்பிடத்தக்க பொது முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளை விசாரிக்கிறது. அதாவது மாநில அரசாங்கம் வந்து விசாரணை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் சிபிஐ வந்து விசாரணையை வந்து முக்கியத்துவம் என்றால் அதை வந்து செய்யலாம். தரவு மற்றும் நுண்ணறிவு குற்றவியல் புள்ளி விவரங்கள் மற்றும் குற்றவியல் நுண்ணறிவை வந்து மற்றும் சட்ட அமலாக்க அமைப்புகளுடன் தொகுத்து பராமரித்து பகிர்ந்து கொள்கிற கொள்ளுதல், இதெல்லாம் வந்து இதனுடைய டியூட்டிஸாக வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து duties of the C B I, Central Bureau of Investigation. அடுத்து நம்ம பார்க்க போது power of the C B I. Power அதாவது அதனுடைய சக்தி வந்து என்ன, அதனுடைய வரம்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது எப்படி வந்து சிபிஐ வந்தது அப்படிங்கிறதும் அதனுடைய சக்தியையும் வந்து பார்க்கலாம். செயல்பாடுகள் சிபிஐ வந்து மத்திய புலனாய்வு சட்டம் பிரிவு வந்து நூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா டெல்லி சிறப்பு காவல் நிறுவன சட்டத்தில் இருந்து வந்து வந்தது, அதிகாரம் பெறுகிறது. இது வந்து இது நம் நாட்டில் வந்து முழுவதும் ஊழல், கடுமையான குற்றங்கள் மற்றும் பொருளாதார குற்றங்களை விசாரிக்க அனுமதிக்கிறது. அதன் அதிகாரங்களை சோதனைகள் நடத்துதல், ஆவணங்களை பறிமுதல் செய்தல் மற்றும் சாட்சிகளை வரைவளை வருவ வரைவளைத்து விசாரித்தல் ஆகியவை இதில் அடங்கும். நீதிமன்றங்களும் விசாரணைக்கு உத்தரவிடலாம் என்றும் என்றாலும் சிபிஐ தங்கள் எல்லைக்குள் விசாரணை நடத்த மாநில அரசுகளின் ஒத்துழைப்பை பெற வந்து வேண்டியது இருக்கிறது. சிபிஐ இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மிகவும் டிரான்ஸ்பேரண்டான ஒரு விசாரணையாக இருக்கும் அப்படிங்கிறதும் மிக தரவுகளை திரட்டுவதும் நுண்ணறிவாக வந்து செயல்படுவதும் வந்து இதில் வந்து ஒரு ஸ்பெ ஸ்பெசிஃபிக்கான ஒரு விஷயம். இது பவர், சக்தி. இதனுடைய சக்தி என்ன அப்படின்னு பார்க்கும்போது டிஎஸ்பிஇ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, அதுதான் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், டெல்லி சிறப்பு காவல் நிறுவன சட்டம் அப்படின்னு சொல்லி, அதுதான் டிஎஸ்பிஇ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. இதன் மூலமாகத்தான் வந்து சிபிஐ வந்து வருது. இந்த சட்டத்திலிருந்து குற்றங்களை விசாரிக்க சிபிஐ வந்து அதன் சட்டப்பூர்வ அதிகாரத்தை வந்து பெறுகிறது. இதோட அதிகார வரம்பு என்ன, அத பவர். இதன் அதிகார வரம்பு பொதுவாக யூனியன் பிரதேசங்களுக்கு மட்டுமே. ஆனால் மாநில அரசின் ஒப்புதலுடன் மத்திய அரசால் வந்து மாநிலங்களுக்கு நீட்டிக்கப்படலாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அரசியலமைப்பு நீதிமன்றங்கள் சம்பந்தப்பட்ட விசாரணை, குறிப்பிட்ட விஷயங்களை விசாரிக்கும் பொறுப்பை நீதிமன்றங்கள் வந்து சிபிஐயுடன் வந்து ஒப்படைக்கலாம். இது வந்து நீதியை நிலைநாட்டுவதற்கும் உண்மையை தெரிந்து கொள்வதற்கும் ஏதுவாக இருக்கும். லோக்பால் அல்லது சிவில் வழக்குகள், லோக்பால் அல்லது மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையத்தால் வந்து பரிந்துரைக்கப்படும் வழக்குகளையும் சிபிஐ வந்து விசாரிக்க வந்து முடியும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அப்புறம் வந்து விசாரணை மற்றும் வழக்கு தொடுக்கும் அதிகாரங்கள் வந்து ஊழல், பொருளாதார குற்றங்கள் மற்றும் கொலை, கடத்தல் மற்றும் கற்பழிப்பு போன்ற கடுமையான குற்றங்களை கூட விசாரிக்க முடியும். இது வந்து மிகவும் ஒரு வழக்கு கடினமாக இருந்தால் சிபிஐ வந்து கையாளும். சிபிஐ விசாரித்த வழக்குகளை வந்து சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். இது சிபிஐ வந்து என்ன நடவடிக்கை வந்து அதோடைய சக்தி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சோதனைகளை நடத்துதல் தேவைப்படும் பொழுது தேவைப்படும் இடங்களில், ஆவணங்களை கைப்பற்றுதல், தேவையான ஆவணங்களை கைப்பற்றுதல் மற்றும் சாட்சிகளை வரவழைத்து அவர்களிடம் விசாரணை நடத்தி சாட்சியாக வேண்டுமென்றால் தயார்படுத்துதல், மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் நிறுவனங்கள் தொடர்பான குற்றங்களை வந்து விசாரிப்பது சிபிஐக்கு வந்து கடமை இருக்கிறது. ஒரு தனியான சுதந்திரமான ஒரு நிறுவனமாக, ஒரு அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பாக வந்து இருக்கிறது. இன்டர்போல் போன்ற பிற நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றவும் வந்து இது தேவைப்படுகிறது. சர்வதேச வழக்குகளாக இருந்தால் இது இன்டர்போலுடன் சேர்ந்து வரும். வரம்புகள் மற்றும் இதனுடைய தேவைகள் வந்து பார்த்தீங்கன்னா, மாநில அரசின் ஒப்புதல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஎஸ்பிஇ சட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா சிபிஐயின் அதிகார வரம்பு யூனியன் பிரதேசங்களுக்கு மட்டுமே என்பதால் அந்த மாநிலத்திற்குள் எந்த மாநிலத்திற்குள் வழக்குகளை விசாரிக்க சிபிஐக்கு போதுமாக மாநில அரசின் ஒப்புதல் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறதும், ஆனால் நீதிமன்றத்திற்கு சென்றால் வந்து இது வந்து நீதிமன்றத்தின் மூலமாக நடக்கும் பொழுது அது தேவைப்படாது அப்படிங்கிறத நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். ஒப்புதலை வந்து திரும்ப பெறுவது சம்பந்தமாக பார்க்கும் பொழுது மாநிலங்கள் தங்கள் பொது ஒப்புதலை திரும்ப பெறலாம். ஆனால் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை தொடர்ந்து விசாரிப்பதற்கான சிபிஐயின் அதிகாரத்தை இது வந்து பாதிக்காது அப்படிங்கிறது ஒரு விஷயம். உச்ச நீதிமன்றத்தின் பங்கு என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது உச்ச நீதிமன்றத்தில் பங்கு நீதிமன்றங்கள் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடலாம் மற்றும் அதன் முன்னேற்றங்களை நேரடியாக குழு மூலமாக அமைத்து கண்காணிக்கவும் இதனால் முடியும். பொதுவாக சிபிஐ வந்து விசாரணை நடத்துவது வந்து மிகவும் கடுமையான வழக்குகள் விசாரணை நடக்கும். அதுவும் மட்டும் இல்லாமல் நீதிமன்றங்கள் மூலமாகவே பொதுவாக சிபிஐ விசாரணை வந்து கோரப்படுவது வழக்கமாக இருக்கிறது. அது மிகவும் வந்து சக்தி வாய்ந்ததாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் வந்து duties and power of the C B I, Central Bureau of the Investigation of India. இது வந்து உச்சபட்சமான ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி அப்படிங்கிறது, ஆத ஆதரைஸ்டு ஏஜென்சி அப்படிங்கிறத நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய சேனல் Value Updates வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது மூலம் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நமக்கு இதில் அப்டேட் பண்ணிட்டோம் அப்படின்னா. அதனால் வந்து பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். மிக்க நன்றி, வணக்கம்.